ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருப்பது டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில கிரக மாற்றங்களானது வந்து ஏற்படுது. இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மன உளைச்சலானது காணப்படுமா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆதாயங்களானது ஏதாவது காணப்பட போகிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் மகரம் கும்பத்தில் என சுக்கிரன் இருமுறை பயிற்சியாகின்றார். செவ்வாய் பகவான் கடகராசிக்கும் சூரியன் தனுசு ராசிக்கும் பயிற்சியாகின்றனர். இந்த மாதத்தில் புதன் விருச்சிக ராசியில வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைகின்றார். கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகின்றார். பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். மீண்டும் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பண தேவையானது உண்டாகும். இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலமாக செலவுகளானது உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவானது உங்களுக்கு இருக்குங்க. வாகன யோகங்களானது கிடைக்கும். எழுத்து வகையில் எதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலானது வந்து உங்களுக்கு உண்டாகலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளானது ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்களானது உங்களுக்கு உண்டாகலாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். தோழிகளுடன் சுமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசி பழகுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வேகங்களானது காணப்படும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. அதே போல இந்த மாதத்தில் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க.
வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபங்களானது பெறலாம். அதே போல் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேருவார்கள். அயல் நாட்டில் இருந்து நல்ல ஒரு செய்திகளானது வந்து சேரும். தந்தை மகன் உறவானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாகும். அதே போல் இந்த மாதத்தில் ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெறுவார்கள். தங்க நகை வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை வந்து பெறலாம். அதே நேரம் பணியாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை வந்து பார்த்திங்கன்னா அடைவார்கள். வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகளானது வந்து சேரும். மேலுமே திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார்கள். லாபங்களானது உங்களுக்கு பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரத்தை செய்து லாபத்தையும் பெறலாம். நீங்கள் கடினமாக உழைத்தாலுமே அதற்கேற்ற பலன்கள் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் சிறிது காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காத்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவை பெறலாங்க. உங்களுடைய புதுமையான யோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படலாம். தொழில் செய்ய திட்டமிடுபவர்கள் உங்களுடைய தொழிலை தொடங்க இதுவே சரியான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வியாபாரத்தில் இருப்பவர்கள் இந்த காலக்கெடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் வெற்றியையும் வந்து பெறலாங்க. அதே போல் இந்த மாதத்தில் கூட்டு தொழிலில் ஈடுபட வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பெறுவார்கள். மேலுமே இந்த மாதத்தில் காதலர்கள் தங்களுடைய நேரத்தை ஒன்றாக வந்து பார்த்திங்கன்னா செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகளானது கிடைக்கும். தங்கள் வந்து பார்த்திங்கன்னா உறவு தொடர்பான மூன்றாம் தரப்பு ஆலோசனையை தவிர்க்க வேண்டுங்க. கணவன் மனைவி மகிழ்ச்சியான மற்றும் இணக்கமான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கலாம். பெரியவர்களுடனான உங்களுடைய உறவு சிக்கலானதாக இருக்குங்க. எனவே அவர்களிடம் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுடனான உங்களுடைய உறவு அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய நிதி நிலைகளானது நன்றாக இருக்கும். மேலுமே உங்களுடைய வங்கி இருப்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. இது உங்களுடைய நிதி வளர்ச்சியை பிரதிபலிக்கும். உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து நல்ல ஒரு ஆதரவை பெறுவீர்கள். சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கு சரியான காலக்கெடுவாகும். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்களுடன் கடன் கொடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அவ்வாறு செய்தால் உங்களுடைய பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தரர்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்கள் பெற நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். ஆனாலுமே உழைப்பின் பலனை நீங்கள் இறுதியில் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அலுவலக நிர்வாகத்தினுடைய வலுவான ஆதரவையும் பெறுவீர்கள். உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டிகளாக வந்து இருப்பார்கள். உற்பத்தி தொடர்பான துறையில் பணிபுரியக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கடின உழைப்புக்கான வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட்களை இப்பொழுது பெறுவதற்கான அருமையான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய ஊதிய உயர்வுக்கு சிறிய கால தாமதமாகலாம்.
ஐடி துறையில் பணிபுரிபவர்கள் உங்களுடைய நிர்வாகத்தினரிடம் இருந்து புதிய உயர்வு பெற பொறுமையாக காத்திருக்க வேண்டும். கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இது உங்களுடைய செயல்திறனானது வந்து பார்த்திங்கன்னா மதிக்கப்படக்கூடிய நேரங்கள். இருப்பினுமே அதற்கான பலன்கள் கிடைக்க சற்று கால தாமதங்கள் ஆகலாங்க. மருத்துவர்கள் நல்ல ஒரு பெயரையும் புகழையும் சம்பாதிக்கக்கூடிய நேரங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நீங்கள் நோயாளிகளுக்கு சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா சேவை செய்ய அனுகூலமான ஒரு மாதம். சட்ட நிபுணர்களினுடைய முயற்சிகள் வாடிக்கையாளர்கள் மற்றும் நீதிமன்றத்தால் வந்து பார்த்திங்கன்னா மிகவுமே வந்து பாராட்டப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மூலமாக நீங்கள் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். சினிமா மற்றும் ஊடக வல்லுநர்கள் நன்றாக பணம் சம்பாதிப்பதற்கும் நிறுவனங்களில் உங்களுடைய நற்பெயரை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பதற்கும் இது ஒரு ஜாக்பேக் நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய பணியானது சிறப்பாகவும் பாராட்டத்தக்கதாகவும் இருக்கும். அதே போல் தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சொந்த தொழில் நடத்த நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்கள் அனுகூலமாக வந்து உள்ளது. ஏற்கனவே தங்களுடைய தொழிலை நடத்தி வருபவர்கள் இந்த ஒரு மாதத்தில் பெரும் செழிப்பையும் வளர்ச்சியும் வந்து எதிர்பார்க்கலாங்க. தற்போது எந்த ஒரு கூட்டாண்மை முயற்சியிலுமே நுழைவதை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் தொழில் முனைவோருக்கு வாய்ப்புகளானது கிடைக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது சாதகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த வாய்ப்பை இப்போதே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏற்கனவே வியாபார நடவடிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டுள்ளோர் விரைவில் குறிப்பிடத்தக்க சாதனைகள் மற்றும் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த மாதத்தில் எந்த ஒரு கூட்டு வணிக முயற்சிகளிலுமே நுழைவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதேபோல் உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியங்களானது நன்றாக இருக்குங்க. அதிகாலையில் தியானங்கள் செய்வதும் அதன் மூலமாக உங்களுடைய மன ஆரோக்கியங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்து கொள்ளலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே வெளி உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவதை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பள்ளி மற்றும் கல்லூரியில் கல்வி கற்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் தங்களுடைய கல்வியில் சிறந்து விளங்க கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். கெட்ட நட்பை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். அதே போல பிந்தைய தர மாணவர்கள் நல்ல ஒரு கல்வி வளர்ச்சியை காணலாம். வெளிநாட்டில் படிக்க திட்டமிடக்கூடிய மாணவர்களுக்கு தங்களுடைய எண்ணங்களானது நிறைவேறக்கூடிய வகையில் விசாவானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்க இது ஒரு சரியான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஆய்வு செய்யக்கூடிய மாணவர்கள் ஆய்வறிக்கையினுடைய ஒப்புதலுக்காக பொறுமை காக்க வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலனானது இப்பொழுது சிறிது தாமதத்துடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய அறிக்கையை முடிக்க உங்களுடைய பேராசிரியர்களிடம் இருந்து அனைத்து வகையான ஆதரவையும் நீங்கள் பெறலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் அலைச்சலானது உங்களுக்கு இருக்கு. சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலைகளானது ஏற்படலாங்க. உங்களுடைய குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகளானது வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேலே ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தம்பதிகளிடையே வந்து பார்த்திங்கன்னா அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமை மற்றும் நிதானங்களானது அவசியம் என்பதை உணருங்கள். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்ற யோசனை செய்தவர்களினுடைய எண்ணங்களும் ஈடேறுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலைகளானது வரலாம். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.